ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். இதெல்லாம் பழமொழி பாசுரங்கள் சொன்னேன் முன்னே, அதே தான் இதுலேயும் இருக்குது, உங்களுக்கே தெரியும். அரக்கியராகம் புல்யன வில்லால் அணிமதில் இலங்கையர்கோனை செருக்கழித்து அமரர் பணிய முன்னின்ற சேவகமோ செய்தது என்ன? முறுக்கிதழாச்சி முன்கை வெண் சங்கம் கொண்டு முன்னே நின்று போகாய், எருக்கு இலைக்காக எரிமழு ஓச்சல் என் செய்வது எந்தை பிரானே. அரக்கியர் ஆகம் புல்லென வில்லால் அணிமதில் இலங்கையர்கோனை செருக்கழித்து அமரர் பணிய முன்னின்ற சேவகமோ செய்தது என்ன? முறுக்கிதழ் ஆட்சி முன்கை வெண் சங்கம் கொண்டு முன்னே நின்று போகாய், எருக்கு இலைக்காக எரிமழி ஓச்சல் என் செய்வது எந்தை பிரானே. எருக்கு இலைக்காக எரிமழு ஓச்சல், அதாவது ஒரு எருக்கு இலை மரத்தில் இருக்கிற சின்ன இலைன்னு வச்சுக்கோங்க, அதை பறிக்கிறதுக்கோசரம் பெரிய மழுவை பிரயோஜனப்படுத்தணுமா அப்படின்னு தான் இந்த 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 பழமொழி இந்த பாசுரத்தில். எருக்கு இலைக்காக எரி மழு ஓச்சல், அது தேவையில்லை, ரொம்ப சின்னது, சாதாரணமாக உடஞ்சிரும் அது. அப்படி என்ன முன்னாடி என்ன சொல்கிறார் பாருங்க. முறுக்கிதழாச்சி முன்கை பெண் சங்கம் கொண்டு, முறுக்கிதழ்னா முறுக்கம்பூ, முறுக்கம்பூ போன்ற இதழை உடைய இந்த பெண், அவளுடைய முன்கை வெண் சங்கம், அவள் கையில் இருக்கிற வளையை கொண்டு முன் நின்று போகாய், முன்னே நின்று போகாய், ஏற்ற மாதிரி வரமாட்டேங்கிற என்னுடைய பெண்ணை முறுக்கம்பூ போன்ற இதழை உடைய என்னுடைய பெண்ணின் கைவேலைகளை கவர்ந்து கொண்டாய், கொண்டுன்னா கவர்ந்து கொண்டாய், முன்னின் முன்னே நின்று போகாய், முன்னாடி வரமாட்டேங்கிற, எருக்கு இலைக்காக எரிமழுவோச்சல் என் செய்வது. அது பெரிய மழுவை வச்சுட்டு ஒரு சின்ன கிளையை வெட்டுற மாதிரி இருக்கிறதே எந்த பிரானே, எந்த பிரானேன்னு பெருமாளை கூப்பிடுறார். இவர் பண்ண பெரிய காரியம் என்ன? முதல்ல அரக்கியர் ஆகம் புல்லெனவில்லால் அணிமதில் இலங்கையர்கோனை, அரக்கியர்களுக்கு ஆகம், அவருடைய மனசில் இருக்கிறவன் அர்த்தம். ஆகம் அரக்கியரோட மனசில் இருக்கிற அந்த இலங்கையர்கோனை, அணிமதில் இறங்கையர்கோனை, அழகான மதிலால் சூழப்பட்ட இலங்கையருக்கு இலங்கைக்கு அரசனான ராவணனை புல்லென வில்லால், புல்லென புல் மாதிரி ஒட்டிட்டார், புல்லென வில்லால் செருக்கழித்து அந்த ராவணனுடைய பெருமையை அழித்தார், அவனை அழித்தார். அது எப்படி? அரக்கியராகமான அரக்கர் அரக்கர் அரக்கியருடைய மனதை கவர்ந்து அந்த மனதில் இருப்பவனான அணிமதில் இலங்கையர் கோனை ஒரு புல்லை வெட்டுற மாதிரி புல்லென வில்லால் செருக்கழித்து அழித்தான். அமரர் பணிய முன் நின்ற சேவகமோ, அமரர்கள்லாம் பணிஞ்சு நிற்கிறான் ராமன் முன்னாடி. அமரர் பணிய நின்ன பணிய முன்னின்ற சேவகமோ, அந்த கம்பீரமோ இதை செஞ்சிருக்க எதை செஞ்சிருக்க எருக்க இலையை போய் மழுவால் வெட்டுற மாதிரி என்னுடைய பெண்ணோட கைவளையை கவர்ந்து போய் முன்னே வந்து நிற்க மாட்டேன் என்கிறாய். இதுதான் இந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். அரக்கியர்களுடைய மனதில் இருக்கும் ராவணனை புல்லென சின்ன புல்லு மாதிரி மதித்து அது வில்லால் அவனுடைய செருக்கை அழித்து அமரர்கள் பணி செய்ய நின்றார்கள் நின்றார்கள் உன் முன்னாடி. அந்த கம்பீரம் அந்த கம்பீரத்தினால் என்ன நினச்சிருக்கேன், ஒன்றும் இல்லாத இந்த பொண்ணோட வளைய பறிச்சுட்டு வளைய பறித்து முன்னே வந்து நிற்க மாட்டேன் என்கிறேன். எருக்கிலைக்காக எரிமொழி ஊச்சினால் மாதிரி இருக்கிறது நீங்கள் செஞ்ச காரியம். அதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அரக்கியர் ஆகம் புல்லனவில்லால் அணிமதில் இலங்கையர் கோனை செருக்கழித்து அமரர் பணிய முன் நின்ற சேவகமோ செய்தது என்ன? முறுக்கிதழாச்சி முன்கை வெண் சங்கம் கொண்டு முன்னே நின்று போகாய் எருக்கு இலைக்காக எரிமழு ஓச்சல் என் செய்வது எந்தை பிரானே. இந்த முறுக்கிதழ் ஆச்சி முன்கை வெண் சங்கம் கொண்டு, அது தனியாக படிச்சுக்கணும். முன்னே நின்று போகாய், அந்த காரியம் செய்துவிட்டு முன்னே வந்து நிற்க மாட்டேன் என்கிறாய் அப்படின்னு சொல்கிறார் ஆழ்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.